Hi எளிய ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
Hi எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர் ரூல். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ தமிழின் பார்த்தாலே உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து நம்மளோட அப்பரை பார்க்க போகிறோம். அதாவது நம்ம முருகரை பார்க்க போகிறோம்.
ஸோ முருகர் திருச்செந்தூருக்கு போகலான்னு ஒரு திடீர்னு பிளானு. காலையில் எந்திரிச்சோன்னே அருள் வாடா கோயில் போவோம் அப்படின்ட்டாங்க.
எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு தோணுச்சு சொன்னேன்.
எஸ், கோயில் போனாங்களா சரி கிளம்பிடும், எதுவுமே தட்டே கழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு நாங்கள் 3 பேர்
அண்ட் யாரெல்லாம் போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான், லெச்சு, தர்ஷன் 3 பேர் தான் போகிறோம்.
போகிறோம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அண்ணி மாசமாக இருக்காங்க, நேரம் நம்ம எல்லாரையும் கூட்டிகிட்டு திரண்டு போக முடியாதுங்கிறனால நம்ம 3 பேர் போயிட்டு எல்லாருக்காகவும் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
போன தடவை போயிட்டு வந்தது கூட எனக்கு மனசு நிறைவாக இல்லை. ஸோ இந்த தடவை கண்டிப்பாக ஆல்ரெடி விசாரிச்சாச்சு, கூட்டம்லாம் இல்லைன்ட்டாங்க. ஃப்ரீயாக பார்த்துட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஸோ முருகனை நம்பி நான் போகிறேன், முருகர் துணை இருப்பார்.
எஸ்,
எல்லாருக்குமே அப்படி தான். கண்டிப்பாக திருச்செந்தூரில் பார்க்குறவங்க பார்ப்பாங்க. சரி ஓகே, அடுத்து சாரி கட் பண்ணிடு. ஸோ
நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா
இரு இரு நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கிளம்பியாச்சு. தர்ஷ்குட்டி எங்கன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்துட்டு வரமாட்டோம். தர்ஷா ஹாய் சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே வா. பாருங்க, பின்னாடி இருந்துட்டு வரமாட்டேங்கிறாங்க. வாமா வா, முன்னாடி வேண்டாமா. சேட்டை பண்ணுது என் புள்ள ரொம்ப. குட்டி எங்க போறோம்? தண்ணிக்கு போறோமா. அங்க கடற்கரை இருக்குல்ல, தண்ணிக்கு போகலடி செல்லம், சாமி கும்பிட போறோம். முருகா அரோகரா சொல்லு. சும்மா சொன்னேன், தண்ணிக்கு தான் போறோம். பால் கேட்டார் ஐயா, தூக்கம் வந்துருச்சு. இதோ லட்ச பால் ஊத்திட்டு இருக்கான் தம்பிக்கு. அப்பாட அழகி எங்க? அழகி எங்க இருக்காரு? சிரி. ஐயோ லிப்ஸ்டிக் ஒட்டிக்கிச்சா, கண்ணத்தை கட்டு. ஒட்டலை, இங்க பாருங்க ஒட்டலை. டிரான்ஸ்போர்ட் லிப்ஸ்டிக். முருகர் பாட்டே வந்துருச்சு. முருகர்னு சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா முருகர் பாட்டு வந்துருச்சு. ஸோ ஒரு வழியாக நம்ம திருச்செந்தூர் வந்தாச்சு. திருச்செந்தூர் வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ முருகரை தரிசிக்க தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது புதன்கிழமை, அதாவது 10ஆம் தேதி புதன்கிழமை நம்ம இங்கே திருச்செந்தூருக்கு வந்திருக்கோம். குற்றாலம் வேறு திருச்செந்தூர்ல வந்து கூட்டம் இல்லை. ஹோட்டலில் கேட்டப்ப இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் இல்லை, கம்மியாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒருத்தர் வீடியோ பார்ப்போம் டெய்லி, திருச்செந்தூரோட போட்டுருவாரு, திருச்செந்தூரோட அப்டேட் எல்லாம் போடுவாங்க.
காலையில் 8 மணிக்கு வீடியோ போடுவார்.
இன்னைக்கு அவர் சொன்னார், அவர் சொல்ல போய் தான் நாங்கள் உடனே கிளம்பி வந்துட்டோம்.
காலைல
இன்னைக்கு வந்து கூட்டம் இல்லை, அதனால பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிறவங்க முருகரை வந்து தரிசிக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த தரிசிக்கலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தாச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக ஒன் வேல மாற்றி விட்டுட்டே இருக்காங்க.
அரோகரா.
ஸோ போன வாட்டி மாதிரியே தான் இப்போ ஈஸியாக போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ மாறி இப்போ பாதை தெரியனால ஈஸியாக போயிட்டு இருக்கோம்.
நம்ம இப்படி போய் லெஃப்ட் போகணும்.
தர்சா எங்க போறோம் தர்சா?
அவனுக்கு தண்ணி தான்.
தண்ணியா? அவருக்கு பீச்சுக்கு போகணும். தண்ணி எங்க இருக்கு?
அரோகரா சொல்றேன், வேண்டாம்
அரோகரா வேணாமா? தண்ணி சாமி தண்ணியா?
சாமி.
அரோகரா அரோகரா. தண்ணிக்கு தான் போகணுமாடா உனக்கு? டேய் ஏன்டா டேய், போவோம் தண்ணி போவோம் என்ன?
கல்யாணம் இன்னைக்கு முகூர்த்த நாள் போல கல்யாணம்னு.
ஆமாம், கார் பார்க்கிங்கே வந்து பீச்சு பக்கத்தில் தான் போய் நிப்பாட்டுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த சைடு சில நேரம் வந்து கார் பார்க்கிங் கொடுக்க மாட்டாங்க. திருச்செந்தூர்னு ஒரு போர்டு போட்டுருக்கு தெரியுமா என்ட்ரன்ஸில், அது கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, அது மட்டும் இல்லாம இப்ப வந்து கொஞ்சம் வேலையுமே கட்டட வேலை வந்து ஃபுல்லா நம்ம திருச்செந்தூர் சைடு ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு.
அது ஒரு சின்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. கும்பாபிஷேகம் வரப்போதில்ல, டேட் சொல்லிட்டாங்களே
இப்போ 15ஆம் தேதி.
ஏதோ. ஆமாம், ஏதோ டேட் சொன்னாங்க, எனக்கு தெரியல.
எஸ் 15 தான். போன வாட்டி இந்த சைடு மாத்தி விட்டு அனுப்பலை, இப்போ அனுப்புறாங்கன்னா இந்த சைடு வண்டியெல்லாம்.
ஆமாம், பஸ்
இப்போ பஸ் 2 பஸ் மீட் பண்ணுது. ஸோ நீங்கள் வரவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா புதன்கிழமை அந்த மாதிரி வாங்க. செவ்வாய்க்கிழமை வந்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். அதே சனி ஞாயிறு வெள்ளி செவ்வாயெல்லாம் கூட்டமாக இருக்கும்.
சனி ஞாயிறு வெள்ளி 3 நாள் சரி கூட்டமாக இருக்கும்.
புதன் வியாழன் அந்த மாதிரி டயத்தில் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தூங்கிட்டு இருந்தான் எந்திரிச்சிட்டான்.
தண்ணி எங்கடா இருக்கு?
தண்ணிக்கே நம்ம போகலையே லட்சுமா.
தண்ணிக்கு போலையே. ஆமாம்ல, தண்ணிக்கெல்லாம் நோ நோ.
தண்ணிக்கெல்லாம் கிடையவே கிடையாது. சரி தண்ணியில எப்படி குளிப்ப?
தண்ணிக்கெல்லாம்
இப்படி நீச்சல் அடிப்பியா? தர்ஷனுக்கு வந்து குற்றால அருவியில குளிக்கிறத விட அவனுக்கு அந்த ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரி இடத்துல குளிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும்.
ஸ்விம்மிங் பூல்
பாபநாசம் போனோம் ரீசெண்டா, வீடியோ எடுக்கல. அப்போம்போது பாபநாசத்துல நானும் லட்சு தர்ஷன் 3 பேர் குளிச்சோம். தண்ணி வந்து தர்ஷனோட கழுத்து ஒசரத்துக்கு தான் இருக்கு. பட் ஆனா நல்லா குளிச்சான் தர்ஷன், நடந்தான்.
நல்லா கூலிங்.
நாங்க யாருமே பிடிக்கல. அவன் பாட்டுக்கு நடக்கான் அந்த தண்ணியில, கழுத்து வரைக்கும் இருக்கு தண்ணியில நடக்கான், நீச்சல் அடிக்கிற மாதிரிலாம் பண்ணான். பட் அதை வீடியோ எடுக்கல.
கரெக்டாக மணி ஒரு 2 மணி கரெக்டாக போயிட்டே இருக்கலாம்.
மணி 2 ஆயிருச்சு.
வண்டி நிப்பாட்டு உள்ள கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, கூட்டம் இல்லாட்டியும் பரவாயில்ல.
போயிட்டே இருக்கணும். நான் முருகரை பார்த்து இந்த வாட்டி மனசுல நான் நினைச்சு வச்சிருக்கேன் ஒரு 3-4 விஷயம். அது எப்படியாவது என் முருகர் என்னை நிறைவேற்றி விடணும். போன வாட்டி வந்து ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். போன வாட்டி வந்திருப்ப அவசர அவசரமா கும்பிட்டு கிளம்பியிருப்ப, இந்த வாட்டி வா பொறுமையா கும்பிடு, பொறுமையா உட்காரு அப்படின்னு முருகர் நான் இன்ஸ்டால கூட ஸ்டோரி வச்சேன். ஸோ அப்படி சொல்லும் போது எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு. இப்ப
திடீர்னு இது வீட்டில் இருந்தோம், திடீர்னு காலைல எழுந்திரிச்சா திடீர்னு
இன்னைக்கு காலையில கூட பிளான் கிடையாது, திடீர்னு சொன்னேன். அவர் வீடியோ கரெக்டா அந்த டயத்துல போட்டாரு, உடனே கிளம்பிட்டோம். 11, 11:30க்கெல்லாம் கிளம்பியாச்சு.
ஆமாம்
ஓகே
போய் பார்ப்போம்.
போய் பார்க்கலாமா?
கோயில் வந்துருச்சு,
கோயில் வந்துருச்சு. நான் வெளியில ஃபுல்லா வீடியோ எடுக்கேன். உள்ள வந்து ஃபோன் வீடியோ எடுக்கக்கூடாது, அளவு கிடையாது.
அலோடு கிடையாது, அதான் எடுக்கவும் கூடாது.
ஃபோன் வந்து லாக்கர்ல வச்சுட்டு போயிடுவோம் நாங்கள் போகும்போது, அதனால எடுக்க முடியாது. நான் வெளியில மட்டும் ஃபுல்லா கடை அதெல்லாம் தர்ஷனுக்கு வந்து இந்த வாட்டி பொம்மை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நான் இருக்கேன். என்னடா செல்லம், போன வாட்டி பொம்மை கேட்டான், ஏமாத்திட்டு வந்துட்டோம் நாங்கள். ஸோ அதனால இந்த வாட்டி எப்படியாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம்.
இந்த தடவை வாங்கி கொடுக்கணும்.
ஸோ கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இன்னைக்கு கூட்டம் நல்லா ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் ஹாப்பி. போன வாட்டி நாங்கள் வரும்போது நிறைய பேர் வந்து கமெண்டில் 100 ரூபா டிக்கெட்டில் போங்க, நீங்கள் 100 ரூபா டிக்கெட்லேயே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, இன்னைக்கு கூட்டமே இல்லை. ஏய் சுடுது, மேலே வா.
அதில் போய் ஏறிக்கணும். அந்த சைடு போ. இப்போதான் கோயிலுக்குள்ளெல்லாம் போயிட்டு சூப்பராக சாமி கும்பிட்டு இப்போ தான் வந்தோம். இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் நின்னோம். ரெண்டாவது கோயிலுக்குள்ளே நிற்கிற ஒரு அண்ணன் வந்து நம்மளுடைய மிகப்பெரிய ஃபேனு. ஸோ அவர் நின்னுங்க அப்படின்ட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் முருகருக்கு நேரம் நாங்கள் மட்டும் நின்னோம். நல்லபடியாக கும்பிட்டு நல்லபடியாக வந்தோம்.
சூப்பராக போன வாட்டி வந்து கும்பிடாம போனதுக்கு இந்த வாட்டி முருகர் வந்து தங்க அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த வருஷம். இந்த தடவை சூப்பராக இருந்துச்சு.
பேசுறது கேக்குதான்னு தெரியல,
கேட்கும் கேட்கும். சரி வெளியில் போய் பேசுகிறோம்.
நல்லா இருந்துச்சு. ஃபோட்டோ எடுத்தோம் நம்ம. ரொம்ப நாள் கழிச்சு திருச்செந்தூர்ல இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம், நல்லா இருந்துச்சு.
இப்போ கிடைக்குதா?
பாப்போம் ஃபோட்டோ எப்படி இருந்திருக்குன்னு பார்ப்போம்.
என்ன வரலையா? வந்துகிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு, போட்டோ வந்துகிட்டு இருக்கு.
இந்த
போட்டோ பாரு, இங்கே போடுற போட்டோவா?
சங்கம் ஃபோட்டோ பாரு,
எனக்கு என்ன தெரியும்,
வச்சுதான் தெரியல.
இங்கதான் வரும். கட் பண்ணி எடு. அச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு அச்சு வைக்க போயிட்டேன். என்ன அச்சு வைக்க போறீங்க அருள்மொழி? இங்க பாரு, உங்க அம்மா ஏதோ வைக்க போகுது பாரு. என்ன வைக்கிறா? ஏய்,
இந்த மாடல் எடுத்து வைக்கிறாங்கல்ல.
90 கிட்ஸோட ஃபேவரட் மருதாணி மாதிரி இது. வச்சாச்சா? காமியர்லு இன்னும் ஒட்டலையா? வாவ், நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. விரலுக்கு வைப்பாங்க பாரு. இப்ப விரலுக்கு வைக்கிறதான கையை மாறிடும் பாரு அப்படியே. தர்சா இங்க அம்மா ஏதோ வைக்கிது பாரு, இங்க பாரு.
தர்சா இங்க பாரு தர்சா.
ஏய்
வாவ், வீரவேல் முருகனுக்கு
அரோகரா அரோகரா சொல்லு தர்சா.
சொல்லு சொல்லு, வீரவேல் முருகனுக்கு. இவ்வளவு நேரம் நல்லா சொல்லிட்டு இருந்தான் தர்ஷன்.
அரோகரா அரோகரா. உள்ள சாமி கும்பிட்டு இருக்கும் போது இன்னைக்கு எல்லாருமே சொன்னது வந்து புதன்கிழமை வந்தீங்கன்னா ஃப்ரீயா சாமி கும்பிடலாம் அப்படின்னு. இப்போ வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குற கடையில வந்து சொன்னாங்க அந்த அண்ணே. புதன்கிழமை காலைல கூட்டமே இல்லையா?
இப்ப சாயங்காலம் தான் வருது.
இப்ப என்னன்னு தெரியல.
அது மட்டும் இல்லாம ஸோ நம்ம போட்டோ எடுத்தோம், ரொம்ப நாள் கழிச்சு எடுத்திருக்கோம் போட்டோ. நாங்க 3 பேர் மட்டும் எடுத்திருக்கோம்னு வைக்க அவ்வளோ அழகா இருக்கு. இதில் பாருங்க, தர்ஷனை பாருங்களேன், முறப்பான்.
நீ ஒரு கால் மணி நேரம் கோயிலுக்குள்ள உட்காந்து சாமி நின்று சாமி எப்படின்னா ரொம்ப நேரம் நின்னோம்.
நின்னு சாமி கும்பிட்டோம்.
ஒரு அண்ணன் வந்து நீங்க போய் இருங்க அப்படின்ட்டாப்புல. அவங்க வந்து
கும்பிடுங்க, சும்மா நாங்க போறோம், சும்மா நின்னு கும்பிடுங்க, பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ அதுவே எங்களுக்கு கொஞ்சம் மன திருப்தியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கொடிமரத்துக்கு பக்கத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணோம். ஏலே ஏ பட்டு
நீங்க நல்லா சாமி கும்பிட்டா எல்லாருமே புதன்கிழமை எல்லாம் அந்த ஒரு நல்ல நாளை எப்படின்னா வியாழக்கிழமை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்லாம் நினைச்சு வருவீங்க. ஆனா நம்ம வர்ற காரணம் வந்து சாமியை
தொடக்கூடாதுமா. இந்த
வந்து நல்லபடியா பார்க்கணும்னு நினைச்சு தான் வருவோம். பட் என்னால பார்க்க முடியல. போன தடவை வரும்போது நான் பார்க்க முடியல. ஏன்னா நாங்க போன தடவை வந்தது வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை, ஆஹா வெள்ளிக்கிழமை சனி ஞாயிறு மறுநாள்.
ஆமா, ஸோ ஆமா வெள்ளிக்கிழமை வந்தோம். எங்களால ஒழுங்கா சாமி கும்பிட முடியல. ஆனா இந்த தடவை நாங்க வந்தப்ப செம்ம சந்தோஷமா திருப்தியா சாமியா இங்க பார்த்தா இங்க பாரு. சாமிய நல்லபடியா பார்த்தோம் முருகரை. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு முருகரை பார்த்துட்டு போறது. அதே மாதிரி
ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்து முருகரை பார்த்ததுமே.
நாங்க போன தடவை ஒழுங்கா
தங்க அலங்காரம், அது மட்டும் இல்லாம தங்க அலங்காரத்துல இருந்தாரா, எனக்கு பார்த்ததுக்கும் எனக்கு வந்து அப்படியே கண்ணே கலங்கிருச்சு.
போன தடவை பார்க்காததுக்கு இந்த தடவை நின்னு பாடுறாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பார்த்தோன்னே.
முருகரை பார்த்ததும் வந்து நான் மனசுக்குள்ள போகும்போது நினைச்சிட்டு போறேன், இதெல்லாம் சாமியை பார்த்தா கும்பிடணும் வைக்கணும்னு நினைச்சிட்டு போறேன். அவரை பார்த்ததுமே என்ன கும்பிடுறதுனே எனக்கு சத்தியமா தெரியல.
தெரியல,
அந்த அளவுக்கு எனக்கு என்ன சொல்ல, அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே கலங்கிருச்சு.
செம ஃப்ரீயா ரொம்ப எப்படி சொல்றது, சொல்ல வார்த்தையே இல்லாத அளவுக்கு நான் முருகரை பார்த்து கும்பிட்டேன். நிறைய விஷயம் கும்பிட்டோம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
கொஞ்சம் இது எல்லா விஷயத்தையுமே சேர்ந்து எல்லாத்துக்குமே சேர்ந்து தான் கும்பிட்டது.
எல்லாருக்காகவும் சேர்த்து கும்பிட்டோம் நம்ம. அது கொஞ்சம்
ஆமா, நான் ஒரு 2-3 இது வச்சிருந்தோம், வேண்டுதல் விட்டு வந்திருக்கேன். ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா
நானும் 2-3 வேண்டுதல். ஒண்ணு வந்து எங்க அப்பாவுக்காக, அடுத்து வந்து எங்களுக்காக, அடுத்து மூணாவது வந்து எங்க குடும்பத்துக்காக, எல்லாத்துக்காகவும் வேண்டுதல் நான் வச்சிருந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் எங்க அப்பாவுக்காக நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பா எங்க அப்பா கூட்டிட்டு நான் வரணும்னு வச்சிருக்கேன். அது என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் வந்து அந்த வேண்டுதல் வீடியோ நம்ம சேனல்ல போடுவோம். எங்க அப்பா கூட்டு வரும்போது நான் அதை சொல்றேன். ஏன்னா போகும்போது இவ தர்ஷன்ட்ட சொல்லி விட்டுச்சு போன்ல, தாத்தாவுக்காக கும்பிடு, தாத்தாவுக்காக கும்பிடு அந்த மாதிரி சொன்னிச்சு. ஸோ அதனால இந்த வாட்டி எங்க அப்பாவுக்காக கும்பிட்டுருக்கேன். அடுத்து வந்து எங்களுக்காக, அடுத்து எங்க குடும்பத்துக்காக, எல்லாருக்காகவும் சேர்த்து கும்பிட்டாச்சு.
அங்க வீடு எடுக்க முடியல. ஏன்னா காத்து பயங்கரமா அடிக்குதுங்க இன்னைக்கு, என்னன்னே தெரியல. போன தடவை கூட வர காத்து அடிக்கல, இந்த தடவை செம்ம காத்து.
செம்ம காத்து. அது மட்டும் இல்லாம
ரெண்டாவது கும்பாபிஷேகம் வரப்போகுது. ஸோ அது பயங்கரமா வேலை நடந்துட்டு இருக்கு.
15ஆம் தேதி கும்பாபிஷேகம்.
பெயிண்டிங் வேலை, கட்டட வேலை எல்லாம் பல்கா நடந்துட்டு இருக்கு.
கூட நான் பிடிச்சிக்கிறேன், கை வலிக்க போகுது.
இருக்கட்டும்.
குடுறா.
கண்ணு கலங்கிருச்சு,
முருகரை பத்தி பேசுறது கண்ணு தானா கலங்கும்,
கலங்கிருச்சு.
என்ன பண்றது. ஆனா உண்மைக்குமே நான் இப்ப இன்னைக்கு வந்து முகூர்த்த நாள், தாலி பெருக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இங்க.
நீ அவன் கூட்டமா தான் இருந்துச்சு அப்பவுமே.
கூட்டமாவும் இருந்துச்சு. அம்மா லட்சிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நம்ம தாலி பெருக்கு இங்க வச்சிருக்கலாம்ல அப்படின்ட்டு. அப்போது நம்ம முருகர் அந்த அளவுக்கு நம்ம கும்பிடல. கல்யாணம் புதுசுல நாங்க திருச்செந்தூரே வந்ததில்ல. தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் தான் திருச்செந்தூருங்கிற ஒரு கான்செப்டே வந்துச்சு எங்களுக்கு.
அப்புறம்
சும்மா போவோன்ட்டு
ஒரு தடவை பழனி போனோம், திருச்செந்தூரும் அடிக்கடி வந்துட்டேன். என்ன பழனிக்கு தான் போகணும், அது போப்போம் பார்ப்போம், பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
போவோம்னு சொல்லி வச்சிருக்கிறோம். எப்படின்னு தெரியல, பார்க்கலாம்.
ஸோ இங்கே வந்தால் முக்கியமாக நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் கோயிலுக்குள்ளே போனோம். சாப்பிட்டுட்டு வாங்க. ரெண்டாவது வந்து கூட்டம் இருக்கும்போது சொல்லிட்டேன், ஃப்ரீயாக இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட்டம் இருக்கும்போது அப்புறம் வந்து போயிட்டு வந்த பிறகு இந்த டயத்தில் நாங்கள் வந்து டைம் வந்து மதிய டயத்தில் வந்திருக்கோம். வெயில் சூப்பராக அடிச்சிட்டு இருக்கு. பட் காற்று அடிக்குது இருந்தாலும்.
நாங்க வந்து கார் பார்க்கிங்ல இருந்து 4 லட்சம் செருப்பை கழட்டி வச்சுட்டு போயிட்டோம். செம்மையா கால் எங்க ரெண்டு பேருக்குமே செம்மையா பூத்துருச்சு. தர்ஷ்கூட்டியை வந்து லட்சுமி தூக்கி வச்சதுனால கொஞ்சம் பிரச்சனை இல்லை அவனுக்கு. அவன் எங்க இருக்கான்னு தேடுவீங்க. ஏதோ கீழே வந்து நாய்க்குட்டி வாங்கி கொடுத்தாச்சு ஐயாவுக்கு, அதனால விளையாண்டுட்டு இருக்கான். ஸோ ஒரு வழியா நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நம்ம தென்காசிக்கு தான் கிளம்ப போறோம். நான் வந்து ஒரு ஒரு வாட்டி நினைப்பேன் கை வச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வர நேரம்லாம் செம கூட்டமா இருக்கும். இந்த வாட்டி கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துச்சு. ஸோ அதனால நம்ம நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு இப்போ வந்து நம்ம தென்காசியை நோக்கி பயணம் செய்ய போறோம். நினைச்சுப்பா தென்காசிக்கு போகிறோம். அடுத்து வந்து முருகரை பார்க்க எப்போ வரோம்னு தெரியல.
ஏய்
ஸோ வரும்போது சந்தோஷமா இதே மாதிரி தரிசனம் பண்ணிட்டு போகணும்னு நம்ம நினச்சிக்கலாம். ஸோ இதுதான் இந்த வீடியோ.
ஒய்ஃபை எது கனெக்ட் ஆகிருக்கு போகுது.
ஸோ அடுத்த வாட்டி முருகரை பார்க்க வரும்போது இதே மாதிரி ஹாப்பியாக சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்டு போகலாம். ஹாப்பி ஹாப்பி அப்படிங்கிறான் என் மகன். ஸோ இதே மாதிரி ஹாப்பியாக சந்தோஷமாக வந்து நம்ம சாமி கும்பிட்டு போவோம்.
சரி, இப்போ தென்காசி போயிட்டு ட்ராவல் தான் ஃபுல்லாக.
இப்போ வந்து தென்காசிக்கு போவோம். ஃபுல்லாக ட்ராவல் தான். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிற நீ?
கோயில் அப்படியே கொஞ்சம் எடுத்துட்டு அப்படியே
போவேல கொஞ்சம் கொஞ்சம் அப்போ அப்படியே அப்பப்போ அப்படி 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 எடுத்துக்கலாம். நிறைய விஷயம் ஷேர் பண்ணுவோம், பார்த்து போங்க நீங்கள்.
பின்னாடி போகிறேன், நான் பின்னாடி போனால் கவனிப்பேன்.
கடவுளே. சரி ஓகே வாங்க பார்க்கலாம். தென்காசி வந்துட்டோம் ஃபைனலி. நம்ம செம டிராஃபிக்கு. ராஜபாளையம் சார், ராஜபாளையம் பாருங்க, தென்காசியில் செம டிராஃபிக்கு, தென்காசியுமே டிராஃபிக்கு, செம டிராஃபிக்கு.
தென்காசி திருநெல்வேலி டிராஃபிக்கு, நான் தென்காசி டிராஃபிக். ஏன்னா ஸ்கூல் டைம், ஸ்கூல் விட்டதுனால ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு.
விட்ட டயத்துலனால வந்துட்டோம் நம்ம.
அதில் மாட்டிக்கிட்டோம்னா ரொம்ப.
ஸோ நண்பா கஃபே தாண்டி போய்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ இப்போ வந்து வீட்டுக்கு போக போகிறோம்.
தென்காசியில்
தர்ஷா என்ன பாருங்க வீடியோவை.
தூங்கி இப்பதான் எந்திரிச்சான். முக்கியமா என்னடா வேண்டாம், வீடியோ எடுக்க வேண்டாமா
வேண்டாம் வேண்டாமாண்டா. என்னடா தர்ஷா கோவமா அம்மா மேல? எதுக்கு கோவம்? அம்மா உனக்கு பொம்மைலாம் வாங்கி கொடுத்துட்டேன்ல,
கேட்பான்.
பொம்மை வாங்கி கொடுத்தேனா இல்லையா? ஐயோ அம்மா எடுத்தாரேன், இங்க வா, உனக்கு பெரிய பொம்மை வாங்கி தரேன் அம்மா.
எடுத்துறேன் எடுத்துறேன்.
சரி வீடியோ பேசி முடிச்சுப்போம். ஓகே அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. தர்ஷனும் அழ ஆரம்பிச்சிட்டாரு. எடுத்தாரேன். ஓகே நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.